900 சதுரடி இடம் ஃப்ரீயாக தராங்களா? கிரைய செலவும் ஃப்ரீயாக பண்ணி தராங்களா? எங்கெங்க? நம்ம சீலியம்பட்டியில், அதாவது ஆத்தூர்லேருந்து மல்லிகரை போகிற வழியில் இருக்கக்கூடிய சீலியம்பட்டி ஊரில் தாங்க இந்த ஒரு ஆஃபரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எவ்வளோ இடம் இருக்குன்னா 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வெறும் 250 ரூபா தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு பக்கத்துலேயே பிளாட் இருக்குங்க. பிளாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய 10,000 ஸ்கொயர் ஃபீட் தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்லாம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குன்னா ஸ்கொயர் ஃபீட் 600 ரூபாலேருந்து 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வெறும் 250 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு கிரையம் எடுக்கும்போது உங்களுக்கு 900 ஸ்கொயர் ஃபீட் இடம் ஃப்ரீயாக தராங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் காசு தர தேவையில்ல. அதுவும் இல்லாமல் கிரை செலவும் ஃப்ரீயாக பண்ணி தராங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒரு 25 சென்ட்டு, ஒரு 15லேருந்து 25 சென்ட்டு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி. சரிங்களா? தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸுங்க. பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. சரிங்களா? சீலியம்பட்டி ஊர்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. ஸோ இடம் அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் பயங்கரமாக உங்களுக்கு டெவலப் ஆகும். சரிங்களா? மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய புக்கிங்கை கன்ஃபர்மேஷன் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பரான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கொயர் ஃபீட் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தராங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, கிரைய செலவு ஃப்ரீ கொடுக்குறாங்கப்பா. இந்த மாதிரி ஆஃபர் எங்கே கிடைக்கும்? சரிங்களா?